ஓம் சாந்தி. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தந்தையின் ஸ்ரீமத் உங்களுக்கு இருபத்தோரு பிறவிகளுக்கான சுகம் கொடுக்கிறது. இந்த அளவிற்கு தனிப்பட்ட வழியை தந்தையை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருங்கள். கேள்வி: தனக்குத்தானே ராஜ்ய திலகம் கொடுத்து கொள்வதற்கான எளிய முயற்சி என்ன? பதில்: ஒன்று, தனக்குத்தானே ராஜ்ய திலகம் கொடுத்து கொள்வதற்கு தந்தையிடம் இருந்து என்ன போதனைகள் கிடைக்கிறதோ அதன்படி நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இதில் ஆசீர்வாதம் அல்லது கருணைக்கான விஷயம் கிடையாது. இரண்டு, தந்தையை பின்பற்றுங்கள், மற்றவர்களை பார்க்காதீர்கள். மன்மனாபவ. இதன் மூலம் தனக்குத்தானே திலகம் கிடைத்து விடுகிறது. படிப்பு மற்றும் நினைவு யாத்திரையின் மூலம்தான் நீங்கள் யாசிப்பவரில் இருந்து இளவரசராகிறீர்கள். பாட்டு. ஓம் நமச்சிவாயா. ஓம் சாந்தி. எப்பொழுது பாபா மற்றும் தாத்தா ஓம் சாந்தி என்று கூறுகிறார்களோ அப்பொழுது இரண்டு முறை கூட கூற முடியும். ஏனெனில் இருவரும் ஒருவரிடமே இருக்கின்றனர். ஒருவர் அவ்வியக்தமானவர், மற்றொருவர் வியக்தமானவர். இருவரும் ஒன்றாக இருக்கின்றனர். இருவரின் ஓசைகளும் ஒன்றாகவே இருக்கிறது. தனித்தனியாகவும் இருக்கும். இது ஒரு ஆச்சரியமானதாகும். பரம்பிதா பரமாத்மா இவரது சரீரத்தில் அமர்ந்து ஞானம் கூறுகிறார் என்பது உலகத்தினருக்கு தெரியாது. இது எங்கும் எழுதப்படவும் இல்லை. தந்தை கல்பத்திற்கு முன்பும் கூறியிருந்தார், இப்பொழுது கூறுகிறார். நான் இவரது சரீரத்தில் பல பிறவிகளின் கடைசியில் பிரவேசம் செய்கிறேன். இவரை ஆதாரமாக எடுத்துக்கொள்கிறேன். கீதையில் சில கூற்றுக்கள் உண்மையாகவும் இருக்கிறது. நான் பல பல பிறவிகளின் கடைசியில், அதுவும் இவர் வானப்பிரஸ்த நிலையில் இருக்கும் பொழுது பிரவேசம் செய்கிறேன் என்பது உண்மையான வார்த்தையாகும். இவருக்காக இவ்வாறு கூறுவது சரியானதாகும். சத்தியுகத்தின் முதல் முதல் பிறப்பும் இவருடையது ஆகும். பிறகு கடைசியில் வானப்பிரஸ்தா நிலையில் இருக்கின்றார். அவரிடம்தான் தந்தை பிரவேசம் செய்கிறார். ஆக இவருக்குத்தான் கூறுகிறார். நான் எத்தனை பிறப்புகள் எடுத்துக்கிறேன் என்பதை இவர் அறியவில்லை. சாஸ்திரங்களில் எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் என்று எழுதிவிட்டனர். இவை அனைத்தும் பக்தி மார்க்கமாகும். இதைத்தான் பக்தியின் வழிமுறை கலாச்சாரம் என்று கூறப்படுகிறது.
உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் சிவனின் மகிமையாகும். சித்திரங்களின் சங்கல்பன்றோரின் முன்னால் கூட சிவனின் சித்திரத்தை காண்பித்திருக்கிறார்கள். உண்மையில் தேவதைகளின் முன் சிவனின் சித்திரம் வைக்கக்கூடாது. அவர்கள் பக்தி செய்வது கிடையாது. தேவதைகள் பக்தி செய்வது கிடையாது. அனைவருக்கும் சத்கதி கொடுக்கும் வள்ளல் ஒரே ஒரு முறை வந்து மன்மனாபவ என்ற மந்திரம் கொடுக்கின்றார். தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து தர்மத்தையும் தியாகம் செய்து தன்னை அசரீரி ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். நீங்கள் அனைவரும் போர் வீரர்கள். உங்களது யுத்தம் ராவணனுடன் எந்த மனிதரிடத்திலும் கிடையாது. வரதானம்: கடுமையான நியமம் மற்றும் திட சங்கல்பத்தின் மூலம் கவனக்குறைவை முடித்துவிடக்கூடிய பிரம்ம பாபாவுக்கு சமமாக களைப்பற்றவராக. ஸ்லோகன்: எந்த வார்த்தையில் ஆத்மீக உணர்வும் சுப பாவனையும் இருக்குமோ அதுதான் சக்திசாலி வார்த்தையின் அடையாளமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை ராஜயோகம் என்ற தலைப்பில் எவ்வளவு அழகான விளக்கம் கொடுக்கிறார் என்று பாருங்கள். இப்பொழுது தந்தை ஞானத்தின் மூன்றாவது கண் கொடுத்திருக்கிறார். மேலும் ஞான காண்டம் தனிப்பட்டது, பக்தி காண்டம் தனிப்பட்டது. பக்தி செய்து செய்து கீழ் இறங்கியே வந்தீர்கள். இந்த ஞானம் ஒரே ஒரு முறைதான் கிடைக்கிறது. தந்தை ஒரே ஒரு முறை அனைவருக்கும் சத்கதியை அளிக்க வருகிறார். பாபா வந்து ஒரே ஒரு முறை எதிர்காலத்தின் பிராப்தியை உருவாக்குகின்றார். எதிர்கால புது உலகத்திற்காகத்தான் நீங்கள் படிக்கின்றீர்கள். புது ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்காகவே தந்தை வருகிறார். அதனால்தான் இது ராஜயோகம் என்று கூறப்படுகிறது. இதற்கு மிகுந்த மகத்துவம் உண்டு. பாரதத்தின் பழமையான ராஜயோகத்தை யாராவது கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஆனால் இன்றைய நாட்களில் இந்த சன்னியாசிகள் வெளிநாடுகளுக்கு சென்று கூறுகின்றனர், நாங்கள் பழமையான ராஜயோகத்தை கற்பிக்க வந்திருக்கிறோம் என்று. ஆக நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றனர். ஏனெனில் யோகத்தின் மூலம்தான் சொர்க்கம் ஸ்தாபனையாகியிருக்கிறது என்பது புரிந்திருக்கிறார்கள். தந்தை தான் புரிய வைக்கிறார். யோக பலத்தின் மூலம் நீங்கள் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆகிறீர்கள். தந்தை தான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்திருந்தார்.
எப்படி ஸ்தாபனை செய்திருந்தார் என்பதை அறியவில்லை. இந்த ராஜயோகத்தை ஆன்மீக தந்தை தான் கற்றுக் கொடுக்கின்றார். எந்த உலகாய மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியாது. இன்றைய நாட்களில் கலப்படம், லஞ்சம் அதிகமாக இருக்கிறது அல்லவா? ஆகையால் தந்தை கூறியிருக்கிறார், நான் பதீதமானவர்களை பாவனமாக்கக்கூடியவன், பிறகு பதீதமாக ஆக்கக்கூடியவரும் அவசியம் யாராவது இருக்கக்கூடும். இப்பொழுது நீங்கள் முடிவெடுங்கள், உண்மையில் இவ்வாறு இருக்கிறது அல்லவா? நான் வந்துதான் அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை கூறுகிறேன். ஞானத்தின் மூலம் உங்களுக்கு இருபத்தோரு பிறவிகளுக்கான சுகம் கிடைக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அமைதியை ஸ்தாபனை செய்பவர் யார்? இதை பற்றி தந்தை கூறுகின்றார் பாருங்கள். அமைதியை ஸ்தாபனை செய்யக்கூடிய ஒரு ஒரே ஒரு தந்தை மட்டுமே. அமைதியின் கடலான தந்தை அமைதி, சுகம், தூய்மைக்கான ஆஸ்தி கொடுக்கின்றார். சத்தியுகத்தில் எல்லையற்ற செல்வம் இருக்கும். அங்கு பாலாறு ஓடும். விஷ்ணுவை பாற்கடலில் காண்பிக்கின்றனர். இது ஒப்பிடப்பட்டுள்ளது. பாற்கடல் எப்படி இருக்கிறது, இந்த விஷக்கடல் எப்படி இருக்கிறது? பக்தி மார்க்கத்தில் குளம் போன்று உருவாக்கி அதில் விஷ்ணுவின் கற்சிலையை படுக்க வைத்து விடுகின்றனர். பக்தியில் எவ்வளவு செலவு செய்கின்றனர், நேரத்தை எவ்வளவு வீணாக்குகின்றனர், எவ்வளவு செல்வத்தை வீணாக்குகின்றனர், தேவிகளின் மூர்த்திகளை எவ்வளவு செலவு செய்து விடுகிறது விடுகிறது அல்லவா? இது பொம்மை விளையாட்டாகும். அலங்கரித்து பூஜை செய்து தண்ணீரில் கரைத்து விடுகிறார்கள். யாருடைய சித்திரமும் யாருக்கும் தெரியாது. நீங்கள் இப்பொழுது எந்த கோயிலுக்கு சென்றாலும் ஒவ்வொருவரின் சரித்திரத்தையும் நீங்கள் அறிவீர்கள். குழந்தைகள் எங்கு வேண்டுமென்றாலும் செல்லலாம், தடை கிடையாது. முன்பு அறிவில்லாமல் இருந்து சென்று கொண்டிருந்தீர்கள், இப்பொழுது புத்திசாலிகளாக செல்கிறீர்கள். நாம் இவர்களது பிறவி எண்பத்தி நான்கு பிறவிகளை பற்றி அறிவோம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். பாரதவாசிகளுக்கு கிருஷ்ணரின் பிறப்பு பற்றியும் தெரியாது. உங்களது புத்தியில் இந்த முழு ஞானமும் இருக்கிறது. ஞானம்தான் வருமானத்திற்கு ஆதாரமாகும். வேதங்கள் சாஸ்திரங்களில் எந்த லட்சியமும் குறிக்கோளும் கிடையாது. பள்ளியில் எப்பொழுதும் லட்சியம் குறிக்கோள் இருக்கும். இந்த படிப்பின் மூலம் நீங்கள் எவ்வளவு செல்வந்தராக ஆகிறீர்கள். ஞானத்தின் மூலம்தான் சத்கதி கிடைக்கிறது. ஓம் சாந்தி.
சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. தூய அன்பை தரும் என் அன்னை நீ, தூய அன்பை தரும் என் அன்னை நீ, நல்ல அறிவை தரும் என் தந்தையும் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, சத்கதியை தரும் என் குருவும் நீ, என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, இந்த கலியுக கரை சேர்த்திடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று மூர்த்திகளை இங்கு படைப்பவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்றாம் கண்ணை என்னில் திறந்தவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, உன்னுடனே என்னை அழைத்து செல்ல பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே. தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே.